வாங்கப்பா சாப்பிட்லாம். உங்களுக்காக இன்றைக்கி ஸ்பெஷல் சாப்பாடு. நீங்கள் வந்து இங்கே அன்னதான செட்டை தூய்மையாக வச்சுக்கிட்டதுக்கும் உங்களுக்கு வந்து இன்றைக்கி நம்ம ந- ராமநாதபுரத்தில் ஜெயந்தி போஸ் அவங்க வந்து தம்பிகளுக்கு அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க இன்றைக்கி. அதனால் அவங்க தம்பிகளுக்கு பிடிச்சமான சாப்பாடு என்னன்னு கேட்டேன், அவங்களே சொன்னாங்க. இப்போ பார்க்கலாம் என்ன சாப்பாடு அஹ், வாங்கிட்டு வந்திருக்கேன், தம்பிகளுக்கு கொடுக்க போகிறேன். அந்த நன்றி எல்லாமே எங்கேயோ இருந்து ஒவ்வொரு செயல்பாடையும் இங்கே கவனிச்சுக்கிட்டு இருக்க அந்த நல்ல உள்ளங்களுக்கு போய் சேரணும். ஓப்பன் பண்ணுங்க.
ஏய் இருக்குது. அண்ணா
பிடிச்ச மாதிரி என்ன சாப்பாடு கிடச்சிருக்கு?
பிரியாணி கிடச்சிருக்குண்ணா.
சரி வேலு,
பிரியாணி கிடச்சிருக்குண்ணா.
பிரியாணி கிடச்சிருக்குங்க.
ஆ உங்களோட தொண்டுக்கு, உங்களோட உண்மையான தொண்டுக்கு கிடச்சிருக்கு. இப்போ பிரேம் வந்து இங்கே யார் வந்தாலும் அவர் வந்து என்ன செய்வார்னா, அவங்களுக்கு முதல்ல டீ போட்டு கொடுக்கறது ஒரு ஸ்பெஷலாக வச்சுருப்பார். ஆனால் அவரோட டீயை சாப்பிட்றதுக்காகவே நிறைய பக்தர்கள் இருக்காங்க, நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. ஆஹ் பிரேமோட டீக்கு நிறையா ஆஹ் என்ன சொல்லுவாங்க, பிரியம், நிறைய பிரியப்பட்டவங்க இருக்காங்க. அப்படி ஒரு ஸ்பெஷலாக டீ போட்டு இங்கே வர்ற மக்களை அவ்வளோ அன்போட கவனிக்கிறதுல ஆஹ் ரொம்ப முக்கியமான தம்பி. ஆஹ் அவர் என்ன நம்ம மனிதர்களில் ஊனமுற்றவர்னு சொன்னாலும் அதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த மனிதர் வந்து அவர். என்ன பிரேம், உன் டீயில் என்ன ஸ்பெஷல் இருக்கு?
ஆ லெ லெமனில் போடுவேன், லெமன் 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 கிராஸில் போடுவேன்.
ஆ
அப்புறம் இது என்ன தூதுவளை போடுவேன் டீயில்.
ஆ
அப்புறம் துளசி போடுவேன் டீயில்.
சரி.
இஞ்சி இஞ்சி டீ போடுவேன்.
ஓ, மூலிகை டீ நீ கொடுக்குறதுல மூலிகை டீ.
ஆ ஆ
அதனால தான் தம்பி வந்து எப்பயுமே சளி அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லை. அவர் நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு மற்ற வேலைகள்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவார். நம்ம அமாவாசை பௌர்ணமி தினங்கள்லாம் வந்து எந்நேரம் எந்திரிக்கிறாருன்னு சொல்ல முடியாது, தூங்குறாரான்னு சொல்ல முடியாது. அப்படி வந்து சுறுசுறுப்பாக இருப்பார். சரி, இப்போ உங்களுக்கு வந்து ராமநாதபுரத்துலேருந்து ஜெயந்தி போஸ் அவங்க குடும்பத்து சார்பாக அந்த பிள்ளை வந்து உங்களுக்காக அஹ், உங்களுக்கு பிரியாணி வாங்கி தம்பியில் கொடுக்கணும். அஹ், என்னையும் சாப்பிட சொல்லியிருக்காங்க. நான் வீடியோ எடுக்கிறதுனால சாப்பிடல. கண்டிப்பாக நானும் சாப்பிடுவேன். நானும் உங்களுக்கு பெரிய நன்றி சொல்கிறேன். எங்கேயோ இருந்து எங்களுக்காக இந்த உணர்வோடு அஹ், எங்களுக்கு அதை செய்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
நன்றி.
சொல்ல வார்த்தை இல்லை அந்த நன்றிக்கு.
நன்றி.
இங்கே நம்ம கோயில் சார்பாக, நம்ம எல்லா தெய்வத்தின் சார்பாகவும் இங்கே எல்லாருமே எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஐயா சாப்பிட்றாங்க.
சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க.
ஆ டீ
என்னமோ ஐயா வேறு என்னமோ வாங்கிட்டு வந்திருக்காரு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிட்டு அவங்களுக்கு நன்றி சொல்லி எப்பயும் அவங்கள வாழ்த்தணும். நீங்கள் அவங்க வருவாங்க, கண்டிப்பாக உங்களை பார்க்க வருவாங்க.
ஏய், இது இது
பாருங்க, நம்ம மீனாட்சி வேறு வந்துருச்சு. மீனாட்சி எனக்கு என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு. இரு இரு இரு, உனக்கு உனக்கு இருக்குது, உனக்கு உனக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுத்துருக்காங்க, தர்றேன். ஏய் விட்றா, ஒரு ப வச்சு குர்றா. ஆ சாப்பிட்டோம். சரி சரி, ஒன்று எடுத்துக்கோ, ஒன்று மட்டும். ஆ சரி சரி சரி, இங்கிட்டு வா. சாப்பிட்டியா? சரி வா போகலாம். நீ போய் அவரை பிடிச்சிக்க போ, அவர் பின்னாடி போ போ. எப்படி இருக்கு பிரியாணி?
சூப்பராக இருக்குது. நன்றி நன்றி நன்றி.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நன்றி.